அகில இந்திய பாஜக தலைவரான ஜே.பி. நட்டா அவர்களின் 60வது பிறந்த நாள் இந்தியா முழுவதும் இன்று பாஜக தொண்டர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இமாச்சல பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் கடந்த 1960ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி பீகார் தலைநகர் பாட்னாவில் பிறந்தார். பாட்னா பல்கலைக்கழகத்தில் BA முடித்த பிறகு இமாச்சல பிரதேச பல்கலைக்கழகத்தில் LLB பயின்றார். அதே சமயம் RSS அமைப்பின் மிகுந்த நம்பிக்கையை பெற்றவர். ஜே.பி. நட்டா இமாச்சல பிரதேச பாஜக அரசியலிலும் அமைச்சராக இருந்தவர் ஆவார். பாஜக மூத்த தலைவர்களின் அன்பையும் மரியாதையையும் நம்பிக்கையையும் பெற்றவர். பாஜக தலைவர் பதவியை நட்டாவிற்கு வழங்கினால் சிறப்பாக செயல்படுவார் என்று கட்சியின் ஆட்சி மன்ற குழுவில் உள்ள பெரும்பாலான உறுப்பினர்கள் விருப்பம் தெரிவித்தனர். கட்சியின் ஆட்சி மன்ற குழுவிலும் நீண்ட காலமாக உறுப்பினராக இருந்து வந்தார். எந்தவிதமான சிறிய விமர்சனத்திற்கும் உள்ளாகாதவர் என்பதால் பிரதமர் narendra modi தலைமையில் நடைபெற்ற பாஜக ஆட்சி மன்ற குழுவின் கூட்டத்தில் அந்த கட்சியின் தேசிய செயல் தலைவராக ஜே.பி. நட்டா முதலில் தேர்வு செய்யப்பட்டார். பிறகு பிரதமர் மோடி இரண்டாம் முறையாக பதவி ஏற்ற பிறகு கட்சி தேசிய தலைவராக இருந்த amit shah உள்துறை அமைச்சரானார். அதன் பிறகு முறைப்படி தேசிய தலைவர் பதவிக்கு நட்டா தேர்வு செய்யப்பட்டார். இந்நிலையில் பாஜக முழு வளர்ச்சியடையாத மாநிலங்களில் கடந்த ஓராண்டாக அவர் சிறந்த கவனத்தை செலுத்தி வருகிறார். தமிழகம், கேரளம் உட்பட அனைத்து மாநிலங்களிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் சிறந்த ஆளுமை திறன் உடைய தலைவர்களை நியமித்துள்ளார். இதன் மூலம் கட்சியில் வெளியில் உள்ள நல்ல வலிமையான நபர்கள், பிரபலங்களை கட்சிக்குள் ஈர்த்து இந்தியா முழுவதும் மேலும் வலிமையாக்கி வருகிறார். இவரது அயராத முயற்சியால், அணுகுமுறையால், கடும் பிரச்சாரத்தால் சமீபத்தில் பீகார் தேர்தல் மற்றும் நாட்டின் பல பகுதிகளில் நடைபெற்ற இடைத்தேர்தல்களில் 80% வெற்றியை பாஜக குவித்துள்ளது. தெலுங்கானா சட்டசபை தேர்தலில் முதன் முதலாக பாஜக முத்திரை பதித்துள்ளது. மேலும் ஹைதராபாத் மாநகராட்சி தேர்தலிலும் பாஜக வெற்றி முத்திரை பதிக்கும் என நம்பப்படுகிறது. இந்நிலையில் நட்டா அவர்களுக்கு தேசத்தின் பல முனைகளிலிருந்தும் வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது. பிரதமர் narendra modi மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் amit shah ஆகியோர் பாரதிய ஜனதா தலைவர் ஜெகத் பிரகாஷ் நட்டாவுக்கு இன்று நேரில் சென்று இனிப்புகளை அளித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கட்சியை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் திறமையான மற்றும் ஊக்கமளிக்கும் தலைவர் ஜே.பி.நட்டா என்றும், நட்டாவின் தலைமையிலான கீழ் ஆட்சி தொடர்ந்து புதிய உயரங்களை தொடுகிறது என்றும், அவர் எப்போதும் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளாகவும் இருக்க விரும்புகிறேன் என்றும் பிரதமர் narendra modi பாராட்டியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் மாண்புமிகு தேசிய தலைவர் ஸ்ரீ ஜே.பி. நட்டாஜிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்கள் தலைமையின் கீழ் கட்சி தொடர்ந்து பலத்துடன் முன்னேறி வருகிறது. உங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை மற்றும் நீண்ட ஆயுளுக்காக நான் கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன் என்று கூறியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் l murugan அவர்களும் இன்று பிறந்த நாள் காணும் பாஜக தேசிய தலைவர் திரு ஜே.பி.நட்டா அவர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் என்று தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.